இந்திய மக்களின் முக்கிய முதலீடான தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. இன்று ஒரே நாளில் 1800 ரூபாய் குறைந்துள்ளது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் Donald Trump 60 நாடுகள் மீது ரெசிப்ரோக்கல் வரி விதித்ததை தொடர்ந்து சர்வதேச வர்த்தகத்தில் பெரும் பாதிப்பு உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்க பொருளாதாரத்தில் பெரும் மந்த நிலை இருக்கும் எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அனைத்து தரப்பு முதலீட்டாளர்களும் தங்களுடைய முதலீட்டை அனைத்து பிரிவில் இருந்தும் வெளியேற்றி வருகின்றனர். இதில் முக்கியமாக தங்கமும் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. வியாழக்கிழமை அமெரிக்க பங்குச் சந்தை, பத்திர முதலீடு, டாலர் மதிப்பு என சகலமும் சரிந்துவிட்டது. இந்த நிலையில் தங்கத்தில் முதலீடு செய்துள்ள முதலீட்டாளர்கள் அதன் வரலாற்று உச்ச அளவில் இருந்து லாபத்தை பார்க்க விற்பனை செய்துள்ளனர். இதன் எதிரொலியாக இந்திய சந்தையில் தங்கம் விலை 22 கேரட் தங்கம் கிராமுக்கு 160 ரூபாயும் 24 கேரட் 174 ரூபாயும் குறைந்துள்ளது. பல வாரங்களாக தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கம் விலை இன்று அதிரடியாக குறைந்து மக்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறது. சொல்ல போனால் இது தங்கம் வாங்குவோருக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. இருப்பினும் சந்தை நிலவரம் மாறுபட்டு இருக்கும் காரணத்தால் காத்திருந்து தங்கத்தின் போக்கை கவனித்து முதலீடு செய்வது உத்தமம். இன்று சென்னை நகைக்கடையில் ஒரு சவரன் தங்கம் விலை 1280 ரூபாய் குறைந்து 67,200 ரூபாயாக உள்ளது. இதன் மூலம் கடந்த 3 நாட்களில் பதிவான உயர்வை ஒரே நாளில் குறைத்துள்ளது. சர்வதேச ஸ்பாட் சந்தையில் நேற்று ஆசிய மற்றும் ஐரோப்பிய வர்த்தக நேரத்தில் தங்கம் அதிக அளவில் விற்பனை செய்யப்பட்டு அதன் விலை ஒரு அவுன்ஸுக்கு $3,125 $3,060 வரையில் சரிந்தது. இதன் மூலம் பல தங்க முதலீட்டாளர்களும் விற்பனை செய்தது மூலமாக லாபம் அடைந்தனர். ஆனால் அமெரிக்க வர்த்தகம் துவங்கும் போது கதை மொத்தமாக மாறியுள்ளது.